ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது K M Selvam land properties. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சுத்தமான கரிசல் நில பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவுக்கு உட்பட்ட இடம். இந்த நிலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. நல்ல தண்ணி வசதி கொண்ட கிணறு, ஃப்ரீ E B service இருக்குது. ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கரிசல் நில பூமி, நல்ல தண்ணி, E B service கொண்ட ஒரு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் பதிமூணு ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம். ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கெட்சு பாதை இருக்குது, ரெண்டு ஸ்கெட்சு பாதை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்துல இப்போ சேனை, வெண்டைக்காய் எல்லாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக தோட்டம் தான் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் பதிமூணு ஏக்கர் இருக்குது. ஒரே கையெழுத்து, ஒரே ஓனரு, எந்த வித வில்லங்கமும் இல்லாத ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஆழமான கிணறு, நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. மோட்ரு போட்டிருக்காங்க, தண்ணி மோட்ரு கிடக்குது. ஃப்ரீ E B service இருக்குது. ஒரு சுத்தமான கரிசல் நில பூமி, ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் பதிமூணு ஏக்கரு, ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. சேனக்கிழங்கு கிடக்கு, வெண்டைக்காய் சேனை ரெண்டுமே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரே கையெழுத்து, ஒரே ஓனரு. மொத்தம் பதிமூணு ஏக்கரு, ஒரு ஏக்கர் எட்டு லட்சம். இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். மேலும் இந்த நிலத்தை பற்றி உங்களுக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் நம்ம லோ பட்ஜெட்டில் தேடி பார்த்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு தாங்க. ஸ்க்ரீனில் நாங்கள் நம்பர் கொடுக்கோம், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். மொத்தமாக பதிமூணு ஏக்கரு, ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை நீங்கள் கேட்டுக்கோங்க. Thank you.